வணக்கம் தோழர்களே. ராகுல் காந்தி பஹல்காம் தாக்குதல் நடந்த பிறகு ரெண்டாவது முறையாக ஜம்மு காஷ்மீருக்கு போயிருக்கார். மக்களை சந்திச்சு வீடு வீடா போய் ஆறுதல் சொல்லியிருக்கிறார். மக்கள் ராகுல் பாய் ராகுல் பாய் அப்படின்னு கத்தி அவர் மேல அன்பை காட்டி அவரை கட்டி தழுவி அவர்கிட்ட தங்களுடைய வழியை சொல்லி இருக்கிறார்கள். எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இந்தியால பிரைம் மினிஸ்டரா இருக்கிறவர் மோடி தான். இந்திய மக்களுக்கு எந்த துயரம் ஏற்பட்டாலும் அந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டார். அது எந்த துயரமா இருக்கட்டும், இயற்கை பேரிடரால பாதிக்கப்பட்டு மக்கள் துயருற்று பேரழிவை சந்தித்தாலும் அந்த பக்கம் போக மாட்டார். சொந்த மாநிலத்துல மக்கள் பிரச்சனையை சந்திச்சாலும் போக மாட்டார். எங்கேயாவது துப்பாக்கி சூடு பயங்கரவாத தாக்குதல் நடத்தாலும் போக மாட்டார். ராணுவ வீரர்கள் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதலுக்கு உட்பட்டாலும் தீபாவளிக்கு போய் ராணுவ வீரர்களுக்கு லட்டு ஊட்டி விடுவாரே ஒழிய பிரச்சனையின் போது அங்க போய் நிக்க மாட்டார். இது பொதுவாகவே மோடியினுடைய வேலை. இன்னும் சொல்ல போனா ரெண்டு வருஷத்துக்கு மேலாக ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கிற இடம்தான் இங்க மணிப்பூர். மணிப்பூரை பக்கம் கூட இன்ன வரைக்கும் போனதில்லை. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் மோடி தான் மக்கள் துப்பாக்கியால சுட்டு கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க, பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகிட்டு இருக்கிறாங்க, குழந்தைகள் கொன்று ஆற்றுல வீசப்பட்டுட்டு இருக்காங்க மணிப்பூர்ல. இன்ன வரைக்கும் மணிப்பூர்ன்ற பேரை கூட பேசுறதுக்கு அஞ்சிட்டு இருக்காரு. இவர் தான் இந்த நாட்டினுடைய சௌக்கிதாராக ஊதி பெரிசாகப்படுகிறார். இந்த சங்கி கும்பலுடைய வேலை என்ன அப்படின்னா, மோடியினுடைய பிம்பத்தை ஊதி பெருசாக்குவது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, ஏதோ அண்ணாமலை பெருசா அறுத்து தள்ளின மாதிரி அண்ணாமலை நின்னா பாட்டு, உக்காந்தா பாட்டு, நடந்தா பாட்டுன்னு போட்டு அண்ணாமலை பயங்கரமான ஒரு டெரர் அப்படின்லாம் போட்டுட்டு இருப்பானுங்க தமிழ்நாட்டுல இருக்கிற வார் ரூம் கும்பல். இததான் இந்தியா முழுவதும் பிஜேபியினுடைய ஐடி விங் செஞ்சிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்த பிறகு அதை குறித்த எந்த ஒரு அச்சமும் கவலையும் அற்று அந்த மக்களை சந்திக்க மறுத்து எனக்கு நான் தெரிகிறாரு மோடி. அந்த மக்களை சந்திக்கவே இல்லை. இன்னும் ஜம்மு காஷ்மீர் போகவே இல்லை. பெகல்காம் தாக்குதல் நடந்ததுல இருபத்தி ஆறு பேருன்றோம் நம்ம, இருபத்தி எட்டு பேர் செத்து இருக்கிறாங்க அங்க. ஒருத்தர் வெளிநாட்டுக்காரரு. அப்ப இருபத்தெட்டு பேர் செத்து இருக்கிற அந்த இடத்துக்கு இதுவரை மோடி போகல. அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் கூறல. அந்த மக்களுக்கான குறைந்தபட்ச இழப்பீடை ஒன்றிய அரசு போய் வீட்டுல கொடுக்கல. அதை பாதிக்கப்பட்ட பெண்கள் பேசுகிற போது அவர்கள் வாயடைக்கிற வேலையை இந்த பாஜக கும்பல் பார்த்துச்சு. இதெல்லாம் தாண்டி சரி, ஒரு தப்பு நடந்து போச்சு, ஒரு போலீஸ்காரர் இல்ல, ஒரு ராணுவ வீரரும் இல்ல, புலனாய்வுத்துறை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மோடி அரசு தோத்து போச்சு, மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அது டூரிஸ்டா சந்தோஷமா போன குடும்பங்கள் மொத்தமா நாசமா போய் வெளியே வந்தாங்க. இப்ப குறைந்தபட்சம் அடுத்த கட்டம் என்ன? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பேசியிருக்கணும். பேசல. அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது. ராணுவ அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சருடைய தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது. அங்க போயிருக்கணும்ல தலைமை அமைச்சர், போகல. அதே போல அடுத்த கட்டமா ஒரு சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டி எல்லாருக்கும் இதுதான் நடந்தது, இந்தாங்க உண்மை அப்படின்னு கையில ஆதாரத்தை கொடுத்திருக்கணும். அதையும் செய்யல. ஆனா அதுக்கு முன்னாடி திரங்கா யாத்திரை போக ஆரம்பிச்சிருச்சு இந்த பீசுங்க. திரங்கா யாத்திரை என்ன? மூவர்ண கொடியோடு நாங்கள் பாகிஸ்தானை வீழ்த்து விட்டோம் என்று நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்ற யாத்திரைக்கு பேர் தான் திரங்கா யாத்திரை. மூவர்ண கொடியோட போறது. கொஞ்சம் கூட இவ்ளோன்னு கூட சுயமரியாதையோடு இந்த மக்களை இந்த கூட்டம் நடத்தவில்லை. காலையில ஒரு வீடியோ வருது, அது நானு பாதிக்கப்பட்ட பெண்களை இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கிறாரு இந்த பாஜக கும்பலினுடைய அமைச்சர். பாதிக்கப்பட்ட பொம்பளைங்க எல்லாம் கேடுகட்டவர்கள் என்று சொல்லி இருக்கிறாரு. அது தனியா ஒரு வீடியோ போடணும், அதை காலைல போட்டுருவேன். இந்த கும்பலை வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த நாட்டுல ஜனநாயகம் பேசிட்டு இருக்கிறோம். சரி, பாதிக்கப்பட்ட உடனே உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ள போறாரு. போய் எங்க போனாரு? மக்களை சந்திச்சாரா? சந்திக்கல. அவர் யார பார்த்தாரு? ஆளுநர் மாளிகையில போய் உட்காந்துக்கிட்டாரு. ராஜ்பவன்ல போய் உட்காந்துக்கிட்டாரு. அங்க ராஜ்பவன்ல உட்காந்துக்கிட்டு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு பேசுறாரு. அதுக்கப்புறம் ஒமர் அப்துல்லா அங்க முதலமைச்சர், அவர்கிட்ட போய் பேசிட்டு கிளம்பிட்டாரு. அவ்வளவுதான். இதுதான் இவங்க லட்சணம். இன்னும் சொல்ல போனா உள்துறை அமைச்சரகத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு அந்த மாநிலம். ஒட்டுமொத்தமான போர்ஸும் அங்கதான் இருக்கு. அப்படி இருந்தும் இவ்வளவு பெரிய ஓட்ட விழுந்து மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்சப்படாம இதை சரி பண்ணணும்னு கூட தோணாம அதுக்கப்புறம் ஆபரேஷன் சிந்தூர். சரி, ஆபரேஷன் சிந்தூர்ல என்னையா ஆபரேஷன் பண்ணீங்கன்னு கேட்டா அதுவும் இல்ல. பல பேர் செத்துட்டாங்க, அவங்க எண்ணுவாங்க, நாங்க ஏன் எண்ணணும் அப்படின்னு வாயிலே வடை சுட்டுட்டு தெரியுது இந்த கும்பல். இதுக்கு இடையில தான் ராகுல் காந்தி இரண்டாவது முறையாக ஜம்மு காஷ்மீர் போறார். முதல் முறை இந்த துப்பாக்கி சூடு நடந்த உடனே, பயங்கரவாத தாக்குதல் நடந்த உடனே பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று பார்த்தார். அது முதல் வேலை. பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து நாங்க இருக்கோம், நாங்க உங்க கூட நிப்போம், நீங்க வருத்தப்படாதீங்க, தைரியமா எந்திரிச்சு நில்லுங்க அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்களோடு பேசினார். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லாவை போய் சந்திக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஆளுநரை சந்திக்கிறாரு. நீங்க எந்த முடிவெடுத்தாலும் நாங்கள் உங்களோடு நிற்போம் என்று மோடி அரசு கிட்ட சொல்றாரு. அதுதான் முக்கியமான அரசியல். உன் கூட எனக்கு முரண்பாடு இருக்கு, நீ பண்றது பூரா அயோக்கியத்தனம்னு எனக்கு தெரியும், நீ எல்லாமே ஓட்டு பொறுக்க செய்வான்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நாடா இன்னொரு நாடா, என் நாடா இன்னொரு நாடா அப்படின்னு வரும்போது நான் என் நாட்டு பக்கம் நிற்பேன். இந்த பிரச்சனையில இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க கூட நிக்கிறோம்னு வெளிப்படையா அறிவிச்சார். இந்த நேரத்துல நாங்க அரசியல் செய்ய விரும்பல அப்படின்னு சொன்னார். அதுக்கு பின்னாடியும் அரசியல் இருக்கு. நான் வந்து இப்பயும் உன்னை அசிங்கப்படுத்தி கேள்வி கேட்க முடியும், ஆனா நாடு அப்படின்னு வரும்போது நாங்கள் எவ்வளவு இது இருந்தாலும் அமைதியா போறோம் அப்படின்னாரு. சரி, அதுக்கப்புறம் உள்ள போறார். உள்ள போய் மக்களை சந்திக்கிறார், பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறாரு, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு, அரசை சந்திக்கிறாரு, நாங்க கூட நிப்போன்றாரு. போய் எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு ரெண்டாவது முறையாக நேற்று போறார். போனவர் என்ன பண்ணாரு? பாதிக்கப்பட்ட மக்கள்னா எதனால பாதிக்கப்பட்ட, போர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சார். நீங்க ஆபரேஷன் சிந்தூர், சிந்தூர் வடிவத்துல என் உடம்பு பூரா ரத்தம் கொதிக்குது, சிந்தூரை போல என் உடம்புல இருக்கிற ரத்தம் கொதிக்குது அப்படின்னு பயங்கரமா உருட்டுவாரு நம்ம மோடிஜி. அவர் போலாம் அசால்ட்டா நடிக்க முடியாது. அப்படியே ரத்தம் கொதிக்குது இல்ல, போய் பாரு மக்களை, ரத்தம் கொதிக்குதுல்ல, மக்களுக்கு ஆறுதலா நிக்கணும்ல, அவங்களுக்கு என்ன ஆல்டர்னேட் பண்ணீங்க நீங்க? அதுக்குள்ளயும் ஒரு ஏழு டீமை செட் பண்ணி இது வரைக்கும் சட்ட திருத்தம் அது இதுன்னு கொண்டு வந்தா அவங்க ஆளுகளா டீம்ல இருப்பாங்க. ஆனா ஊர் உலகத்துல போய் நாங்கெல்லாம் நல்லவங்க, எல்லாரும் சேர்ந்து பயங்கரவாதத்தை ஒழிப்போம்னு சொல்றதுக்கு எல்லாரையும் சேர்த்து பண்ணுங்க, எல்லா டீமையும் போட்டு. அப்பதானே ஊர் நம்மள கேள்வி கேட்காது. நீங்களா பேசி நீங்களா செஞ்சு நீங்களா உங்க வெற்றியை கொண்டாடி நீங்களா போய் ஊருக்குள்ள போய் சொல்லி தர்றீங்களா அப்படின்னு கேட்க கூடாதுன்னு எல்லா அரசியல் கட்சியும் சேர்த்து ஊர் ஊரா அனுப்பியிருக்காப்ல. அப்ப இதுக்கு பின்னாடி மக்களுக்கான எந்த முன்னெடுப்பும் இல்லை. தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கான எல்லா யோக்கியத்தனமும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மக்களை எல்லாம் போய் காப்பாத்தி இருக்கணும். இவ்வளவு நேரம் நாங்களும் பொறுமையா போயிட்டோம், ஏதோ ஒண்ணு நடக்கட்டும், நாட்டுக்கு நல்லது நடந்தா நல்லதுதான் அப்படின்னு. பயங்கரவாதியை ஒழிக்கணும்ன்றாங்க, ஒழிச்சிட்டு வரட்டும். அதுக்கு பிறகு போய் மக்களை பண்ணலாம். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பூஞ்சுல தான் மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. அது வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. இந்த பூஞ்ச் பகுதியில நேரடியா களத்துக்கு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நீங்க அங்க வந்து சிறிய ரகை பீரங்கிய பயன்படுத்திருக்கானுங்க, துப்பாக்கியோட வீடுகளுக்குள்ள நுழைஞ்சு சுட்டு இருக்கிறானுங்க, சின்ன வகையான ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறானுங்க. இதுல அங்கே துவம்சம் பண்ணி விட்டுருக்கானுங்க பூஞ்சுன்ற பகுதியவே. அது இந்தியாவில இருக்கிற காஷ்மீரினுடைய ஒரு பகுதி. அதுலதான் இருபத்தைந்து மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. அதை குறித்து பேசவே இல்லை நம்முடைய ஊடகங்கள், பேசவே இல்லை. அங்க ரத்த கலரில உயிருக்காக போராடினவங்களை பார்க்கவே இல்லை நம்மளாம். நம்ம ஒரே ஒரு வீடியோ போட்டோம், இருபத்தஞ்சுக்கு மேற்பட்டவங்க செத்து போனாங்க, நிறைய ராணுவ வீரர்கள் செத்து போனாங்க. அதுலதான் சின்ன பையன் இருபத்தி மூணு வயசு பையன் தெலுங்கானாவில செத்து போனவர். இதை தாண்டி இந்த இடத்துக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் யாரும் இந்தியாவில் இருக்கிற பதவியில இருக்கிற பொறுப்புல இருக்கிற யாரும் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லல. ஆனா அங்கேயும் போயிருக்கிறாரு. அது ரொம்ப பாதுகாப்பு இல்லாத அச்சுறுத்தலுக்கான ஒரு இடமா சொல்லப்படுது. அங்க போய் நேரடியா மக்களை சந்திக்கணும் அப்படின்னு நேத்து போயிருக்கிறார். வீடு வீடா போய் மக்களை சந்திச்சிருக்காரு. குண்டுகள் தாக்கப்பட்டு இருக்கிற அழிக்கப்பட்டு இருக்கிற எல்லா இடங்களையும் அந்த மக்களை நேரடியா சந்திச்சு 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 என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் கூறிட்டு நாங்க உங்களோட இருப்போம், நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. பாருங்க.
मेरे पापा की डेथ को सिक्सटीन इयर्स हो गए। हम पांच बहनें, हमारे घर में कोई कमाने वाला नहीं है।
कहाँ आपके आपके यहाँ यहाँ आपके भी लगा ऊपर
हाँ जी, पूरा घर हमारा ऊपर डैमेज हो गया हुआ है।
देखिए, आप कहाँ थे जब ये हो रहा था?
कहाँ लगी चोट आपको?
सर आप आए तो हमें पूरा देख के जाना, हमें हम पर क्या बीती है।
सर
यहाँ तो हमें घुसने नहीं देते, हमें उठाते हैं, कोई लीडर है कोई कुछ है।
उधर ये ये वाला थर्ड वाला ये। पंद्रह लाख का नुकसान है, उसको भी बोल रहे हैं एक लाख बीस हजार देंगे। उससे तो हम बेहतर है हम टेंट में रह लें। हमारे मकान के अंदर से आप कंडीशन देखोगे सर, कोई चीज ऐसी नहीं है जो बची हुई है।
हिंदुस्तान के वो दस शहर जहां बेहतरीन कम्युनल हार्मोनी का माहौल है, उसमें एक सिटी आपका पुंछ मिलेगा जहां पर हिंदू, सिख, मुसलमान भाई भाई बनकर रहते हैं।
இந்த இடத்துல அந்த வீடியோ போட்டு பாத்தீங்கல்ல, வீடு வீடா போய் மக்களை சந்திக்கிறார். அங்க பள்ளிக்கூட குழந்தைகளை சந்திக்கிறார். ஏன் குழந்தைகளை சந்திக்கணும்? நீங்க போர்ல பெரியவங்களுக்கு ஒரு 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 புரிதல் இருக்கும். குண்டு விழுகுது, போறது, நம்ம நாடுகளுக்கு எல்லையில பிரச்சனை இருக்கு, பயங்கரவாத்தா, இதெல்லாம் நம்ம பெரியவங்க புரிஞ்சுக்குவோம். குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? உயிரை கையில புடிச்சிட்டு அந்த குழந்தைங்க எவ்வளவு பயந்துருப்பாங்க, அந்த குழந்தைங்க எவ்வளவு அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருப்பாங்க. அப்ப அச்சுறுத்தலை எதிர்கொண்ட அந்த குழந்தைகளை போய் ஆறுதல் சொல்ற சொல்லிட்டு தைரியமா இருங்க, உடம்ப வலிமையா வச்சுக்கோங்க, நிறைய நண்பர்கள் வச்சுக்கோங்க, நிறைய நண்பர்கள் பிடிங்க, ஸ்கூல்ல நல்லா படிங்க, எல்லா மாற்றத்திற்கான வேலைகளையும் நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள ஆறுதல் படுத்திட்டு வந்திருக்கிறார். அடுத்து குருத்துவாருக்கு போறாரு. குருத்துவார்னா என்ன? சீக்கியர்களுடைய வழிபாட்டு தலம் குருத்துவார். அங்க போய் அந்த மக்களை சந்திக்கிறார், அங்க பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறார். அவங்கள ஒருத்தர் சொல்றாரு, ஐயா இங்க இந்து முஸ்லீம் சீக்கியர்கள் நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்கய்யா, நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோங்கய்யா. பாருங்க,
हिंदुस्तान के वो दस शहर जहां बेहतरीन कम्युनल हार्मोनी का माहौल है, उसमें एक सिटी आपका पुंछ मिलेगा जहां पर हिंदू, सिख, मुसलमान भाई भाई बनकर रहते हैं।
நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒன்னா இருக்கோங்கய்யா அப்படின்னு சொல்ற ஒரு வலிமையான மனநிலையோடு அந்த மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு ராகுல் காந்தி. அவங்க இன்னும் நாங்க அண்ணன் தம்பிங்களா இருந்து பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கத்தான் போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இவரை பார்க்க போற இடத்துல எல்லா மக்கள் ராகுல் பாய், ராகுல் பாய், ராகுல் பாய், ராகுல் பையா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் மேல அன்பை காமிச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் பாக்குறோம். இதே வேளையில ராணுவம் ராணுவம் பயங்கரமானது. ராணுவம் உயிரை கொடுத்து வேலை பார்த்துச்சு. நான் ராணுவத்தை குறையே சொல்ல மாட்டேன். ராணுவத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற மோடியத்தான் நான் குற்றம் சொல்லுவேன். ராணுவம் நம்ம உயிரை கொடுத்து போராடக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க தான் ராணுவத்துல இருக்கு. பெரும் கோடீஸ்வரங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் இல்ல, உழைக்கிற வீட்டு பிள்ளைங்க தான் பெரும்பாலும் ராணுவத்துல இருக்கு. அந்த ராணுவத்துல உயிரை விடுற நம்ம பிள்ளைங்க எல்லாம் நம்ம தெரியும். ஆனா எப்ப பார்த்தாலும் தீபாவளிக்கு லட்டை போய் வாயில ஊட்டி விட்டுட்டு ராணுவ வேஷத்துல போயிட்டு, ராணுவ வீர வேஷத்துல போயிட்டு உருட்டுட்டு வருவார்ல மோடி. இந்த போர்ல கூட ராணுவம் பிரிச்சிருச்சு நாங்கல்ல. ஆனா அந்த ராணுவ வீரர்கள் ஒரு பயணத்துக்கான ஒரு ஒழுங்கு கூட செய்ய முடியல இந்த அரசாங்கத்தால. டாய்லெட்டுக்குள்ள படுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ட்ரெயின்ல ராணுவ வீரர்கள். இதுதான் நீங்க ராணுவத்தை பாதுகாக்க.
பொறுக்கிறதுக்கான ஒரு ஐக்கான் தாங்க. அவங்க செத்தாலும் பொழைச்சாலும் கண்டுக்கவே மாட்டானுங்க. இன்னும் சொல்ல போனா பகல்காம் தாக்குதலுக்கு முன்னாடியே புல்வாமா அட்டாக் நமக்கு தெரியும். நாற்பது பேர் வங்கொலையா செத்தாங்க இவங்களுடைய அஜாக்கிரதையாலையும் இவங்களுடைய திமிருத்தனத்தினாலையும். புரியுதுங்களா? ராணுவத்தை இவர்கள் ஒரு ஐடென்டி கார்டா, ஒரு அடையாள அட்டையா பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா பாவம் அங்க இருக்கிற அத்தனை பேரும் நம் நாட்டுக்காக களத்துல நின்று உயிரை கொடுக்குறாங்க. ஆக ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலை பொறுத்தவரையில் அதிகார வெறி தான். நான் அதிகாரத்துல இருக்கணும், அதுக்காக நான் என்னென்ன அடையாளத்தெல்லாம் எடுக்கணுமோ எடுப்பேன், என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணணுமோ பண்ணுவேன். எனக்கு தேவை மக்களுடைய துயரங்களை துடைப்பது இல்லை, எனக்கு தேவை அதிகாரம், பதவி. அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ராகுல் காந்தி போய் மக்களை சந்திச்சு மக்களுக்கு ஆறுதல் சொல்லி நான் உங்க கூட இருப்பேன், நான் உங்க வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இந்த குறைந்தபட்ச ஆறுதல் தான் பாதிக்கப்பட்டவங்களை அந்த பாதிப்புல இருந்து மீட்கும். சந்தோஷம்.